தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. ஜலகண்டீஸ்வரர் திருக்கோவில் என்று சொன்னவுடன் நம் நினைவுக்கு வருவது ஆலயத்தில் இருக்கும் கருவறையில் தண்ணீர் தேங்கி நிற்கும், அந்த தண்ணீரில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். இப்படிதான் பல்வேறு ஜலகண்டீஸ்வரர் திருக்கோவில்களை நாம் தரிசித்திருக்கிறோம். ஆனால் ஒரே ஒரு ஆலயத்தில் மட்டும் ராஜகோபுரத்திலிருந்து வெளிப்பிரகாரம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கருவறை என்று ஆலயத்தின் மொத்த பகுதியும் இடுப்பளவு தண்ணீரால் நிரம்பியிருக்கும் ஒரே ஒரு சிவன் கோவில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் அமைந்திருக்கும் ஜலகண்டீஸ்வரர் திருக்கோவில் மட்டும்தான். இன்றைய காணொளியில் இந்த வந்தவாசி நகரத்தின் வரலாறு மற்றும் ஜலகண்டீஸ்வரர் திருக்கோவிலின் சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். 18ஆம் நூற்றாண்டில் பிரான்ஸ் நாட்டிற்கும் பிரிட்டன் நாட்டிற்கும் இடையே ஆசியாவை கைப்பற்றும் முயற்சியில் போர் நடந்தது. அப்பொழுது மூன்றாவது கர்நாடக போர் என்ற பெயரில் 7 ஆண்டுகள் தொடர்ந்து போர் நடந்து வந்தது. இந்த போர் 1756 முதல் 1763 வரை நடைபெற்றது. இதில் 1760ஆம் ஆண்டு வந்தவாசி கோட்டையை கைப்பற்ற இரண்டு நாடுகளும் மோதிக்கொண்டன. 1761இல் இந்த போரில் பிரிட்டன் நாட்டை சார்ந்த அயர்கூட்டு தலைமையிலான படை பிரான்ஸ் நாட்டை சார்ந்த ஜெனரல் லாலி தலைமையிலான படையை தோற்கடித்தது. இந்த வெற்றி பிரிட்டன் நாட்டின் மாபெரும் வெற்றிக்கு வழிவகுத்தது. பிரிட்டன் அரசாங்கம் இந்தியாவில் காலூன்றுவதற்கு முக்கிய காரணமே இந்த வெற்றிதான். வந்தவாசி கோட்டையிலிருந்து செஞ்சி கோட்டை வரை சுரங்கப்பாதை ஒன்று இருப்பதாகவும் வரலாறுகள் கூறுகிறது. இந்த சுரங்கப்பாதைகள் காலப்போக்கில் சரியான பராமரிப்பு இல்லாத காரணத்தால் சிதிலமடைந்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. தற்பொழுது கோட்டையில் மிஞ்சி இருப்பது சில பகுதிகள் மட்டுமே. மக்கள் ஆக்கிரமிப்பால் பெரும்பாலான கோட்டை அழிந்துவிட்டது. ஆனால் இப்பொழுதும் கோட்டைக்குள் நுழைந்தால் பழங்காலத்து கத்தி, போர் உடைகள், குதிரை கடிவாளம், பீரங்கி குண்டுகள் ஆகிய ஏராளமான பொருட்களை நம்மால் பார்க்க முடியும். மேலும் இந்த கோட்டையின் சுரங்கத்திற்குள் புதையல்கள் கூட இருக்கும் என்று இப்பகுதி மக்கள் நம்புகிறார்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தின் மூன்றாவது மிகப்பெரிய நகரமாகிய வந்தவாசியின் மைய பகுதியில்தான் அமைந்திருக்கிறது ஜலகண்டீஸ்வரர் திருக்கோவில். வந்தோரை வாழ வைக்கும் வந்தவாசியில் 1500 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்த சிவன் கோவில்தான் இந்த ஆலயம். இந்த ஆலயத்திற்கென்று ஒரு தனி சிறப்பும் உண்டு. மழைக்காலங்களில் இந்த கோவில் ராஜகோபுரம் முதல் கருவறை வரை உள்ள அனைத்து பரப்பளவும் தண்ணீரால் நிரம்பிவிடும். மூலவர் சுயம்புநாத ஈஸ்வரர் என்கிற ஜலகண்டீஸ்வரரை தொடும் அளவிற்கு நீர் ஊற்றெடுத்து தேங்கும் இங்கு.
இது எவ்வளவு உயரம் நீர் தேங்கும் என்றால் ஒரு மனிதனின் இடுப்பு அளவிற்கு என்று சொல்லலாம். இவ்வாறு ஏன் அந்த காலகட்டத்தில் அமைக்கப்பட்டது என்றால், சிவபெருமான் கோபத்தில் நெற்றிக்கண் திறந்து பார்க்கும் பொழுது மிகுந்த உஷ்ணமாக இருக்குமாம். அதை குளிர்விப்பதற்காக அவர் தண்ணீருக்குள் சென்று தவம் புரிவது வழக்கமாம். அதனால்தான் அவருக்கு ஜலகண்டீஸ்வரர் என்ற திருநாமமும் வந்திருக்கிறது. இதை சொல்கிறார்கள் இப்பகுதி மக்கள். ஆகவேதான் ஈஸ்வரர் தண்ணீரில் மூழ்கும்படி இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கிருக்கும் கல்வெட்டு கூற்றின்படி இந்த ஆலயம் கட்டப்பட்டது முதல் 1500 ஆண்டுகளாக இப்படி மழை நீர் இடுப்பளவு தேங்கும் வடிவமைப்பிலேயே இந்த ஆலயம் திகழ்ந்து வந்திருக்கிறது. ஆனால் பக்தர்கள் ஆலயத்திற்கு உள்ளே சென்று சிவபெருமானை பூஜிப்பதற்கு மிகவும் சிரமமாக இருக்கிறது என்ற காரணத்தினால் கடந்த 2011ஆம் ஆண்டு இந்த ஆலயம் மறுசீரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அந்த மறுசீரமைப்பில் ஆலயத்திற்கு உள்ளே தண்ணீர் தேங்காதவாறு மாற்றி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுதும் அந்த ஆலயத்திற்குள் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கிதான் நிற்கிறது. ஆனால் இடுப்பளவிற்கு கிடையாது. ஒரு அரை அடி மட்டுமே தண்ணீர் இருப்பது போல வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தில் அருள் புரியும் சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்தவர். திருமணமாகாத வரன்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனை வணங்கினால் கூடிய விரைவிலேயே திருமணம் நடந்தேறுகிறது என்றும், குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் தம்பதி சகிதமாக ஆலயத்திற்கு வந்து சிவபெருமானை வணங்கினால் கூடிய விரைவிலேயே குழந்தை பாக்கியமும் கிடைக்கிறது என்றும் சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இந்த ஆலயத்தின் அருகிலேயே பெருமாள் கோவிலும் அமைந்திருக்கிறது. அதாவது பழங்காலத்தில் இந்துக்கள் சிவகோத்திரம் மற்றும் விஷ்ணு கோத்திரம் என்று இருவேறு மதத்தவர் போல பிரிந்து வாழ்ந்து வந்தார்கள். இவர்களுக்குள் போட்டிகளும் கருத்து வேறுபாடுகளும் நிலவி வந்தன. இவைகளை போக்க ஒரு மாமுனிவரின் ஆணைப்படி அரியும் சிவனும் ஒன்று என்பதை சுட்டிக்காட்ட நாடெங்கிலும் ஒரே சுற்றுச்சுவரின் உள்ளேயே சிவன் மற்றும் பெருமாள் சன்னதிகள் நிறுவப்பட்டன. அவ்வாறு கட்டப்பட்ட கோவில்களுள் இந்த வந்தவாசி கோவிலும் ஒன்று. இந்த ஆலயத்திலேயே பெருமாளுக்கும் ஒரு தனி கோவில் அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. வந்தோரை வாழ வைக்கும் வந்தவாசியில் வீற்றிருந்து திருமண வரம் குழந்தை வரம் அளிக்கும் ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவிலின் சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.